சுதந்திரம் இல்லாத மனிதன் வாழ்ந்து அர்த்தமில்லை. அவனுக்கு மனிதன் என்று சொல்வது கூட கஷ்டம். தன்னுடைய சிந்தனையை கருத்தையும் சொல்ல முடியாதவன் மிருகத்துக்கு சமம். எனவே சுதந்திரம் பெற்ற அந்த திகதி மிக உயர்ந்த ஒரு திகதி, எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அந்த சுதந்திரம் பெற்ற திகதியை டேட்டை கொண்டாடினால் அது மிகவும் சிறந்தது. ஆனால் அந்த கொண்டாட்டத்தை அந்த குறிப்பிட்ட நாட்டில் இருக்கிற பலர் புரிந்து கொள்ளாவிட்டால் அதனால் அந்த நாள் பெருமதியற்றதாக மாறாது. அது அந்த மனிதர்களின் தவறு. அதே போன்றுதான் இந்த Ulhiyyah என்பது இந்த வரலாற்று பின்னணியை கொண்டது. மாட்டிலே கத்தியை கத்தியை மாட்டின் கழுத்தில் வைத்து அல்லது ஆட்டின் கழுத்தில் வைக்கின்ற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பின்னணியும் சிந்தனையும் எங்களுக்கு வராவிட்டால் அது எங்களின் தவறு, எங்களுடைய தர்பியத்தில் காணப்படுகின்ற தவறு. நாங்கள் அதனையும் ஒரு வியாபாரமாக மாற்றிவிட்டதனால் வந்த தவறு, அதனையும் ஒரு வியாபாரமாக மாற்றிவிட்டதனால் வந்த தவறு, அல்லது நாங்கள் அதனை பெருமை பேசுகின்ற ஒரு விஷயமாக மாற்றிவிட்டதனால் வந்த தவறு. நான் இத்தனை உறுதியாக கொடுத்தேன், இத்தனை மாடு கொடுத்தேன் என்று சொல்லி பெருமையாக பேசுவதனால் வந்த தவறே தவிர அது உண்மை இந்த சட்டத்தை இயற்றிய அல்லாஹ்வுடைய தவறோ ரசூலுல்லாஹ்வுடைய தவறோ அல்ல. எனவே உண்மையில் இந்த பின்னணியில் தான் அல்லாஹ் அந்த உங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுடைய கழுத்திலே கத்தியை வைத்த போது அல்லாஹ் அதனை தடுத்து விட்டு ஒரு ஆட்டை அறுக்குமாறு சொன்னார். அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அறுக்குமாறு சொன்னார். அதுதான் இந்த உதுஹியாவுடைய பின்னணி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே ஒரு முஸ்லீம் சரியான முஸ்லீமாக இருந்தால் ஒரு ஆன்மீக பின்னணியோடு இந்த குறிப்பிட்ட நாள், இந்த துல்ஹஜ் பத்தாவது பிறை அன்று பெருநாளை கொண்டாடுகின்ற போது இந்த ஆன்மீக பின்னணியோடு மாட்டுக்கு அருகாமையில் வந்து அறுக்க தொடங்கினால் அவனுக்கு இந்த சிந்தனையை கருத்தும் கண்டிப்பாக வரும். அப்படி இல்லாவிட்டால் அது எங்களின் தவறு, நாங்கள் விட்டு தவறு. அந்த தவறின் விளைவு எங்களையும் பாதிச்சு சுத்தி இருக்கிற சமூகத்தையும் பாதிச்சு. எங்களை என்ன சொல்வார்கள் அடுத்த சமூகத்தினர்? மாட்டை அறுப்பவர்களை அறுப்பதைத்தான் அவர்கள் காணுவார், மிருகவதை செய்பவர்கள் என்றுதான் எங்களை பார்ப்பார். ஏனென்றால் அது தவிர எங்களை பற்றி அவர்களுக்கு நாங்கள் எதையும் அறிமுகப்படுத்தவில்லை. எங்களுடைய பள்ளிக்கு அவருக்கு வர முடியுமா? வர முடியாது. இந்த பள்ளியில் என்ன நடக்கிறது என்று அவனுக்கு தெரியாது. எங்க எங்கள் பக்கத்தில் இருக்கிற சிங்கள சகோதரனுக்கு, தமிழ் சகோதரனுக்கு இந்த பள்ளியின் உள்ளே நாங்கள் என்ன செய்கிறோம் அவனுக்கு தெரியாது. பள்ளியில் என்ன இருக்கிறது என்று அவனுக்கு தெரியாது. நாங்கள் அவனை அங்கே இருக்க மாட்டோம். எங்களுடைய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு அவனை அழைக்க மாட்டோம். எங்களுடைய ஏனைய நிகழ்வுகள் எதற்கும் அவனுக்கு அவனை அனுமதிக்க மாட்டோம். தப்பி தவறி அவன் பள்ளியை பார்க்க வேண்டும் என்று வந்து கேட்டாலும் பல சந்தர்ப்பங்களில் அனுமதிக்க மாட்டோம்.
எங்களுடைய குர்ஆனில் என்ன இருக்கிறது என்று அவனுக்கு தெரியாது. இந்த பெருநாள் என்றால் என்ன என்று அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும் என்றால், நன்கு இறைச்சி சாப்பிட்டு அழகாக உடுத்து உள்ள கூத்தெல்லாம் போடுகின்ற ஒரு நாள் தான் இந்த பெருநாள் என்று அவனுக்கு தெரியும். இப்படித்தான் அவனுக்கு நாங்கள் காட்டினோம். எனவே அவர்கள் எங்களை பிழையாக வழங்குவதற்கான நிறைய சந்தர்ப்பங்களை அவர்கள் கொடுத்துவிட்டு மாட்டை மறுத்தால் ஏற்கனவே இருந்த மோசமான மனப்பதிவு இன்னும் ஒரு படி கூடுமே தவிர குறையாது. அப்படி இல்லாமல் நல்ல பண்புகளையே நிறைய காட்டிவிட்டு மாட்டை அறுத்தால் அவன் மன்னித்து விடுவான். ஆகப்பட்டது நல்ல மனிதன், மாட்டை அறுக்கிறது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் சகிக்கலாமிக்குன்னு சொல்லுவான். இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? வாழ்றதே ஆக மோசம், மாட்டையும் சேர்த்து அறுக்கிறானே அதோடு சேர்த்து. எனவே இருக்கிற கோபம் இன்னும் கொஞ்சம் கூடுவதற்கு தான் காரணமாகவே தவிர பெரும். இந்த நாட்டுக்கு நாங்கள் என்ன செய்தோம்? இந்த நாட்டுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்று பார்த்தால் உரிமைகளை பெறுவது பற்றி மட்டும் நிறைய பேசுகிறோம். மற்ற வேலைகள் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் ஒளிந்து கொள்கிறோம். பள்ளியின் உள்ளே ஒளிந்து கொள்கிறோம், பைத்து சக்காத்தின் உள்ளே ஒளிந்து கொள்கிறோம், பிறகு மொண்டசூரியின் உள்ளே ஒளிந்து கொள்கிறோம், அகதியார் உள்ளே ஒளிந்து கொள்கிறோம், தனியோடு ஸ்கூலை உருவாக்கி அதன் உள்ளே ஒளிந்து கொள்கிறோம். இப்படி ஒளிந்து கொள்வோம், எங்களை காட்டிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சனை பற்றி எங்களுக்கு என்ன கவலை இருக்கிறது? இந்த நாட்டின் அரசியல் பிரச்சனைகள் பற்றி எங்களுக்கு என்ன கவலை இருக்கிறது? இந்த நாட்டுடைய இன பிரச்சனை பற்றி எங்களுக்கு என்ன கவலை இருக்கிறது? இது பற்றி நாங்கள் என்ன பேசியிருக்கிறோம், என்ன எழுதியிருக்கிறோம்? ஒன்றுமே கிடையாது. எனவே அவன் எங்களை பற்றி நிறைய பிழையான அபிப்பிராயங்களுடைய வாழ்க்கை. அதுவும் மாட்டையும் சேர்த்து அறுத்தால் இருக்கிற பிழையான அபிப்பிராயம் இன்னொரு மடங்கு கூடுமே தவிர ஒரு நாள் குறையாது. எனவே இதற்கு அல்லாஹ்வும் ரசூலும் காரணம். நான் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்திருந்தால் மாடு அறுப்பது அவனுக்கு பெரிய ஒரு விஷயமாக பட்டுவிட்டது. முஸ்லீமே வாழ்வது இந்த கோலத்தில் என்றால் மாடு அறுப்பது இன்னும் கொஞ்சம் மோசமாக. இதுதான் இருக்கிற சிக்கலை தவிர வேற எதுவும் இல்லை. முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ்ந்து விட்டால் இனி ஒரு நாளும் இந்த பிரச்சனை வந்திருக்காது. தாரிக் ரமதான் சொல்வது போன்று, மேற்கு நாட்டில் வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு அறிஞர் தான் தாரிக் ரமதான், அவர் சொல்வது போன்று நாங்கள் எங்களை சரியான முஸ்லீமாக காட்டிக்கொண்டு அடுத்தவர்களின், அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களின் பிரச்சனைகளில் அவர்கள் அவர்கள் இருக்கின்ற அரசியல் ரீதியான சிக்கல்களில் எங்களுக்கு கவலை இருக்கிறது, நாங்கள் அது பற்றி நிறைய கவலைப்படுகிறோம், அதற்காக உழைக்கிறோம், பாடுபடுகிறோம் என்று எங்களை காட்டிக்கொண்டால் இப்போது அவன் எங்களோடு ஒத்துழைக்கும், எங்களை தேடுவான். நாங்கள் அங்கு எங்குமே கிடையாது, அந்த இடங்கள் எதிலுமே நாங்கள் இல்லை. அப்படியாக இருந்தால் அவன் எங்களை பற்றி மோசமாக பார்ப்பதற்கு நிறைய சந்தர்ப்பம் காரணம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, உதுகியாவை நிப்பாட்டி விட்டால் சிங்களவர்கள் எங்களை மதிப்பார்கள் என்று ஒரு நாளும் எதிர்பார்த்தார். மாடு அறுப்பதை நிப்பாட்டுவோம், எல்லாரும் சரி, எல்லா இறைச்சி கடையும் மூடி. இப்ப சிங்களவன் எங்களை தூக்கி மேல வச்சிருவானா?
ஆ, முஸ்லீம்கள் நல்ல ஆட்கள், மாடு இருக்கிறது, மாடு இருக்கிறது மட்டுமா அவனுக்கு பிரச்சனை. எங்களுக்கு இன்னும் ஆயிரம் விமர்சனம். அது ஒன்றுதான் மாடு, எல்லாம் மாடல்ல. மாட்டா இருக்கிற நிப்பாட்டி இறைச்சி கடையில மூடிவிட்டா சிங்களவர்கள் ஆ நல்ல முஸ்லீம் ஏற்றுக்கொள்ள சொல்ல போறீங்க. இது மட்டுமல்ல அவனுக்கு பிரச்சனை. இது நூறு பிரச்சனைகள்ல நூத்தி ஓராவது பிரச்சனை. எங்களை காணப்படுற நிறைய சிக்கல்கள்ல நூத்தி ஓராவது பிரச்சனை. இதே தூக்கி பிடிச்சி இதுதான் பெரிய பிரச்சனையா காண்பது அல்ல உண்மை. உண்மையாகவே Ulhiyyah அல்லது மாடு அறுப்பது ஒரு பிரச்சனைகளில் ஒன்று தவிர பிரச்சனையே அதுதான். இந்த உண்மையைத்தான் நாங்கள் விளைவிக்கிறோம். எனவே இதை நிப்பாட்டுவதுதான் அதற்கான வழி அல்ல. இதை நிப்பாட்டுவதுதான் அதற்கான வழி அல்ல. அதற்கான வழி நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வோம். எங்களை ஆக குறைந்தது எங்களை நாம் அறிமுகப்படுத்தும். அதையாவது குறைந்தே சிந்திக்கிறோமான்னு பார்த்தா அதுவும் யார் இந்த முஸ்லீம், அவனோட நோக்கமும் வாழ்க்கையில அமைப்பும் என்னது, அவனோட குடும்ப வாழ்க்கையில, அவனோட பள்ளி என்னது, அவனோட வணக்க வழிபாடுகள் என்னது. தூரத்தில் இருக்கிற சிங்கள அல்லது பக்கத்தில் இருக்கிற சிங்களவர்களுக்கு தமிழர்களுக்கு அது பற்றி எந்த அறிவும் கிடையாது. பிழையாக அவன் என்னென்ன அபிப்பிராயம் வச்சுக் கொண்டிருக்கிறானோ அந்த அபிப்பிராயங்களை கூட்டுவதற்கு தான் நாங்கள் வாழ்கிறோமே தவிர குறைக்கின்ற வழி எங்களுக்கு இல்லை. இதுதான் உண்மையாக நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஆக முக்கியமான விஷயம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, பெருநாளுடைய இன்னொரு ஆக முக்கியமான கருத்து என்ன? நான் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு இருபத்தி ஒன்பது முப்பது நாள் அல்லது இந்த ஒன்பது நாட்களினால் ஒரு சீரியஸான வாழ்க்கையை தரும். சீரியஸாக நோன்பு பிடித்து மிகவும் சீரியஸாக ஆன்மீக ரீதியான பக்குவங்கள் ஈடுபட்டு வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை தரும். பிறகு மனிதன் மனிதன் என்ற வகையில் சீரியஸாக தொடர்ந்து இருக்க முடியாது. அப்படி மனிதன் இருந்தால் மன ரீதியான சிக்கல்களுக்கு உட்படும். கண்டிப்பாக ஒரு தளர்வு நிலை தேவை. சீரியஸாக இருந்த மனிதன் கண்டிப்பாக ஒரு தளர்வு நிலை தேவை. எனவேதான் எல்லா மனோதத்துவ அறிஞர்களும் சொல்வார்கள், எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு இருக்க வேண்டும். எனக்கு பாட்டு கேட்பது ஒரு பொழுதுபோக்கு, அவருக்கு நாவல் வாசிப்பது ஒரு பொழுதுபோக்கு, அவருக்கு டூர் போவது ஒரு பொழுதுபோக்கு, அவருக்கு விளையாடுவது ஒரு பொழுதுபோக்கு. ஒவ்வொருவருக்கும் அவருடைய மனோநிலைக்கு ஏற்ப இப்படி தன்னை ஒரு தளர்வு நிலைக்கு கொண்டு வருவது மிகவும் அவசியமானது. அப்படி இல்லாவிட்டால் அவர் கண்டிப்பாக மன ரீதியான பாதிப்புக்கு நிச்சயமாக உட்படுவார் என்பது சந்தேகம். நீண்ட நேரம் ஒரு மூணு மணித்தியாலம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தவன் கண்டிப்பாக எழும்பி என்ன செய்ய வேண்டும்? மூணு மணித்தியாலம் பிறகு பாட்டை கேட்டுட்டு வருவான்.
ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் ஒன்று செஞ்சுட்டு, அதாவது சீரியஸ் இல்லாத ஒரு கைவாரம் ஒன்று அடிச்சுட்டு வரோம் அல்லது விளையாடிட்டு வரோம். இது கண்டிப்பா அவ்வளவு மனிதர்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். எந்த மனோதத்துவ அறிஞர் கேட்டால் நீ சொல்வார், மனோதத்துவ அறிஞர் அல்ல, இமாம் கசாலியே இஹ்யாவுல் சொல்லியிருக்கிறார். இமாம் கசாலி சொல்கிறார்கள், நீ சீரியஸாக ஒரு வேலை வணக்க வழிபாட்டில் ஒரு சிந்தனை ரீதியான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் கண்டிப்பாக சீரியஸ் இல்லாத ஒரு வேலையை செய். அது உனக்கு என்ன செய்யும் என்றால் திருப்பி மறுபடியும் உழைப்பதற்கு பாடுபடுவதற்கு அது உதவி செய்யும். அந்த வகையில் அதுவும் ஒரு இபாதத்தாக மாறும். இமாம் கசாலி சொல்லுவார். உதாரணமாக இமாம் கசாலி வார்த்தையில சொன்னார், நீ இப்படி சீரியஸான ஒரு வேலையில் இருக்கும்போது வெளில போய் கார்டன்ல சுத்திட்டு வா கொஞ்ச நேரம். அவ்வாறு கார்டன்ல சுத்தும் போது சீரியஸ் தன்மை ஒன்றும் உன்னோட மனசில் இருக்கக்கூடாது. மரங்களை பார்ப்பது, கொஞ்சம் ஓடுவது, பறவைகளை பார்ப்பது, பறவைகளோட விளையாட்டு, இப்படி இருந்துட்டு வா. இதை நீ உன்னை தளர்வு நிலைக்கு கொண்டு வருவதற்காக நீ செய்தால் இதுவே ஒரு இபாதத்தாக மாறும் என்று இமாம் கசாலி சொல்வார். இத அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக சொன்னார், ரவ்விஹு குலூபக்கும் சாஅத்தன் பஅத ஸா, நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை நேரத்துக்கு நேரம் தளர்த்தி கொள்ளுங்கள், ஒரு ரெஸ்ட் ஒன்று கொடுங்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போனார். அப்போ ஒரு ஒரு கயிறு ஒன்று, ஒரு நாளும் இல்லாம ஒரு கயிறு ஒன்று தொங்கும். இப்ப ரசூலுல்லாஹ் கேட்டார், என்னத்துக்கு இந்த கயிறு? அப்ப சொன்னார்கள், எனக்கு தொழுவன், நான் நீண்ட நேரம் தாஜ்ஜுத் தொழுவேன், தூக்கம் வார மாறி டயர்ட் ஆகிற மாதிரி, அப்ப இந்த கயிறுல தொங்கி எக்ஸசைஸ் கொஞ்சம் செஞ்சுச்சு. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கயிறை வெட்டி வீசிட்டேன், ஒரு தூக்கம் வந்தா தூங்கு. இப்படி இப்படி சொல்லி சொல்லி அல்லாஹ் சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்ல என்ன காரணம்? இதற்காக கண்டிப்பாக ஒரு மனிதன் ரிலாக்ஸ் ஒன்று ஓடும். இதுதான் ரெண்டாவது மூணாவது கருத்து இந்த பெருநாளுடைய கருத்து. இந்த இந்த ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த போது மதீனாவாசிகள்கிட்ட ரெண்டு நாட்கள் இருந்தது. அதில் அவங்க நிறைய விளையாட்டுகள் செய்வாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கது அபுதலக்கும் அல்லாஹு பிஹிமா கைரம் மின்ஹுமா யௌமல் ஃபித்ரி வல் அத்ஹா. அல்லாஹ் அதனை விட இரண்டு நாட்களை சிறந்ததாக உங்களுக்கு தந்திருக்கிறார். அதுதான் பெருநாள், அதாவது நோன்பு பெருநாளும் Hajj பெருநாளும் சொன்னார். என்ன பொருள்? இந்த நோன்பு பெருநாளையும் Hajj பெருநாளையும் நீங்க அதுக்கு பதிலாக எடுத்து அதுல விளையாடு, இந்த மாதிரி விளையாட்டுகள் ஈடுபடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கிறார்கள் என்றால், இந்த ரெண்டு பெருநாட்களும் ஒரு தளர்வு நிலையை கொடுக்க வேண்டும். கொஞ்சம் சீரியஸை குறைச்சு, ஏற்கனவே இந்த ஆன்மீக நிலையில இருக்கிற அந்த சீரியஸை கொஞ்சம் குறைச்சு மனசை ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா விளையாடிட்டு வேற வேறு இதுக்கள் ஈடுபட வந்தால் அவருக்கு இருந்த அந்த பாரம் கொஞ்சம் குறையும் என்ற உண்மையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அடுத்ததாக எங்களுக்கு சொன்னார்.
இன்னொரு ரிவாயத் பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ரிவாயத்து, ஒரு பெருநாளின் போது இரண்டு பெண்கள் பாடிக்கொண்டிருந்தார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அதனை தடுக்க முனைந்தார். ரசூலுல்லாஹ் வீட்டில் இருக்கிறார்கள். யா அபாபக்கர் இன்ன லிகுல்லி கௌமின் ஈதன் வ இன்னல் யௌம ஈதுன். அபூபக்கரே, எல்லா சமூகத்துக்கும் பெருநாள் இருக்கிறது, இது எங்கட பெருநாள் தினம், எனவே விடு அவங்க பாட. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல, வெளியிலே அல்ல, வெளியில எங்கேயாவது ஒரு பாடம் படிச்சதா ரசூலுல்லாவே இடம் கொடுத்து அவங்களே கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பாடுறது. எனவே என்ன இது காட்டுது? இந்த நாட்கள்ல பாடி விளையாடி இப்படியான வேலைகளை செய்வதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தார்கள். அதை அனுமதித்தார்கள் மட்டுமல்ல, அது பெருநாளுடைய ஒரு பகுதி என்று கண்டார். அதான் நீ ஆக முக்கியமான அனுமதித்ததா. எப்பவுமே அனுமதிதான், பாட்டு கேட்கிறது ஹராம் அல்ல, அனுமதிதான், விளையாடுவது ஹராம் அல்ல. ஆனா என்ன விஷயம் என்ன, பெருநாளின் ஒரு பகுதியாக அதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள், எனவே அனுமதித்தார்கள் என்று நாங்கள் இலக்கான. இன்னும் இன்னும் பல ஹதீஸில் இருக்கிறது இந்த கருத்தை சொல்வது, அதாவது விளையாட்டு இதனோடு சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள் பற்றி சொல்வதற்கு இன்னும் சில ஹதீஸ்கள் உண்மையில நாங்கள் காணோம். எனவே பெருநாளுடைய மூன்றாவது கருத்தாக இதை நாங்கள் காணோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியில் தான் பெருநாள் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன் இந்த கருத்துக்களை கொடுத்திருக்கின்றன என்பதை நாம் காணோம். எனவே இது ஆக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெருநாள் கொண்டாடுவதற்கு நாங்கள் எல்லாரும் தகுதிதானா என்று பார்த்துக்கொள்வோம். ஏற்கனவே ஒரு ஆன்மீக ரீதியாக பாடுபட்டவர்கள் தான் பெருநாள் ரிலாக்ஸா இப்படியெல்லாம் செய்யணும். எப்பவுமே போல எல்லா நாளும் போல இருந்துட்டால் பெருநாளைக்கு ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன்னு ஒன்று இல்லை. எல்லா நாளும் அப்படித்தான் சீரியஸா அப்படியெல்லாம் இருந்து நோம்பெல்லாம் பிடிச்சி தாஜ தொழுது குர்ஆன் ஓதி இப்படியெல்லாம் இருந்துட்டால் இப்ப பெருநாள் அன்றைக்கு ரிலாக்ஸா ஒரு விளையாட்டு உண்டு, ஒரு பாட்டு உண்டு, இதுகளை கட்டி எல்லா நாளுமே அப்படித்தாண்டா பெருநாளைக்கு அப்படி ஒரு வாரம். எனவே பெருநாள் கொண்டாடுவது இந்த பின்னணிகளை கொண்டது என்ற உண்மையைத்தான் நாங்கள் விளங்கினோம். இதோடு நாங்கள் இந்த பாடத்தை முடிக்கிறோம். ஏதேனும் ஒரு காரணத்தினால் மாடுகளை அறுத்து பலியிடுவது சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டால் ஒரு முஸ்லிமின் கடமை அரசாங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டு உதுஹியாவை விடுவதா அல்லது உதுஹியாவை பெறுவதற்காக போராடுவது?
இப்ப இப்படித்தான் நாங்க உதுகியாவை பெறுவதற்காக சட்ட ரீதியாக உழைப்பது நல்ல, நான் விட்டுக் கொடுக்காம அதுக்காக போராடுவது உழைப்பது நல்ல. அதன் விளைவு ஆக மோசமா போகும். அப்படி போராட போனா விளைவு இன்னும் மோசமா போயிடும் என்று இருந்தால் அப்ப நாங்க தவிர்க்க முடியாம நிர்பந்தத்துக்கு உட்பட்டதன் காரணமாக உதுகியாவை கொடுக்காம இருந்தோம்னு வர இப்ப எங்களை மன்னித்துக் கொடுக்கும். இந்த சுண்ணாவை நிறைவேற்றுவதற்கு நான் நிறைவேற்றாமல் இருந்ததற்கு நாங்கள் காரணம் இல்லை, அது ஒரு வித்தியாசமான சட்டம் தான் காரணம்னு சொல்லி. ஆனா அந்த போராட்டம் எங்களுக்கு தெரியும், சிறுபான்மையா இருக்கும்போது அந்த போராட்டங்களை மிகவும் கவனமா பெரும்பாலும் சட்ட ரீதியான ஒரு போராட்டமாக அமைத்துக் கொள்வதால், சட்ட ரீதியான போராட்டம் தான் நாங்களும் இந்த வரம்புகளை மீறி நாட்டுடைய சொத்துக்கும் இதுகளுக்கும் உயிர்களுக்கும் பாதிப்பு செய்த பாதகம் வார மாறி நடந்து கொள்ளாமல் அதை கொண்டு போனால் அதைத்தான் இஸ்லாம் அனுமதிக்கும். முழுக்க முழுக்க அந்த இந்த ஒரு இஸ்லாம் அல்லாத ஒரு அரசு சொல்லக்கூடிய இஸ்லாத்துக்கு முரணான சட்டத்திட்டங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது அல்ல. ஏற்றுக்கொண்டால் முஸ்லீம் முஸ்லீம் இல்லாத நிலை கடைசியில் போய் சேரும். இது மட்டுமல்ல, இது மாதிரி இன்னும் நிறைய சட்டங்கள் வருவதற்கு அது காரணமாக இருக்கும். தன்னுடைய சகோதரன் மனைவி மஹரமியா அஜ்னபியா என்று கேட்டது. இந்த சொந்த சகோதரன் மனைவி, சொந்த சகோதரன் தாய்க்கு கேட்டது, சொந்த சகோதரன் மனைவி தற்காலிக மஹரம், தற்காலிக மஹரம் அந்த கருத்துனா, அதாவது இந்த குறிப்பிட்ட சகோதரனுடைய மனைவியாக இருக்கும் மட்டும் அந்த மனைவியை இவர் எந்த வகையிலே திருமணம் முடிக்கவோ பேசவோ இதுகள் ஒன்றும் கூடாது. ஆனா அந்த குறிப்பிட்ட சகோதரன் மரணித்து விட்டால் இவர் திருமணம் முடிக்கிறார். இது ஒரு தற்காலிகமான மகரமீன நான் சொல்லுவேன். எனவே என்ன செய்யணும் என்றால், ஒரு அஜ்னபியோட பழகிறது போலதான் அந்த பெண்ணோடைய பழக்கம். அஜ்னபியோட பெண் நடந்து கொள்வோம், அவரோட பழகிறது போலதான் அந்த பெண்ணோடைய நாங்கள் நடந்து. மாட்டின் ஏழு பங்கில் ஒரு பங்கை உபதியாகும், இன்னொரு பங்கை அகீக்காவுக்கும், இன்னொரு பங்கை இறைச்சி பாவனைக்காகவும் என்று ஏழு பேருக்கு பங்கு சேர முடியுமா கேட்டது. அதாவது Ulhiyyah என்ற நோக்கத்தோட ஏழு பேரும் சேர, வேற வேற நோக்கத்தோட சேர்ந்து இருக்கிறார். ஒரு ஆள் இறைச்சியை உழ்ஹிய்யா எடுத்து, ஒரு ஆள் அக்கீக்காவுக்கு எடுத்துக்கொள்ளார். இது பிரச்சனை இல்லை, இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த அக்கீக்காவும் கொடுக்கறது ஒரு சுண்ணா, உழ்ஹிய்யா கொடுக்கறது ஒரு சுண்ணா, இறைச்சி பாவனைக்காக இருக்கிறது ஆகும். எனவே இந்த வேற வேறு தேவைக்காக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் இல்லை. அவராடுற நீயத்தை பொறுத்து அது நிறைவேற்றும்.
அரபா தினத்தை எந்த அரபா நோன்பை எந்த தினத்தில் பிடிப்பதற்கு கூடுதலான ஆதாரம் உண்டு? அரபா தினத்துல தான், வேற எங்கேயும் இல்லை. அரபா நோன்பை எப்ப பிடிப்போம்? அரபா நேரத்துல இந்த நேரத்துல பிடிப்போம், வேற எப்ப பிடிக்கும்? வேறொரு கருத்துண்டு இல்லையா? அரபா நேரத்துல பிடிக்க சொல்லித்தான் சொல்றேன். நீ கேட்க வந்த கேள்வி அது இல்லை. என்ன கேட்க வந்தீங்கன்னா சர்வதேச பொறையா இல்லாட்டி நாட்டு பொறையான்னு கேட்க வந்தீங்க. அதாவது இப்ப நாளை குடிக்கிறதா அல்லது நாளன்று குடிக்கிறதா அது கேட்க வந்தீங்க. சவுதி பிறையின் படி நாளன்று நாளை, எங்கிற நாட்டு பிறையின் படி ஞாயிற்றுக்கிழமை, அப்படித்தான் அதான் நீங்க கேட்க வந்தீங்க. இது சம்பந்தமா இஸ்லாமிய சட்டத்துல ரெண்டு அபிப்பிராயங்கள் சஹாபாக்கள் காலத்திலிருந்தே அல்லது இமாம்களோட காலத்திலிருந்தே இருந்து வருது. இமாம் மாலிக்குடைய கருத்துப்படி சர்வதேச பொறை. இமாம் மாலிக் சொல்றேன்னா உலகத்துல எங்க முறை கண்டாலும் அந்த செய்தி இன்னொரு பகுதிக்கு எட்டு மார்க் இருந்தால் எட்டு மார்க் இருந்தால் அதே டேட்ல எட்டு மார்க் இருந்தால் அவங்க எல்லாரும் நோன்பு பிடிக்கணும் அல்லது பெருநாள் கொண்டாடணும். இது இமாம் மாலிக்குடைய அபிப்பிராயம். எங்கட மதத்துடைய அபிப்பிராயம் என்னன்னா அந்தந்த நாட்டுக்கு அல்லது அந்தந்த ஏரியா, நாடு நாம சொல்லல, அந்தந்த ஏரியாவுக்கு அந்த பொறையை காணும் கட்டாயமாக கண்டுபிடிக்கும். இன்னொரு நாட்டில் பிடிக்கிறத இன்னொரு ஏரியால கண்ட பொறையை காணாத ஏரியாவில் இருக்கிறவர்கள் பிடிக்கக்கூடாது என்றது இன்னொரு அபிப்பிராயம். இந்த ரெண்டு அபிப்பிராயம் அந்த காலத்திலிருந்து நாங்க வாழ இந்த காலம் வரை இருந்து வரும். இப்போ இப்ப இருக்கிற அறிஞர்களுக்கு மத்தியில நாங்க போய் பார்த்தாலும் இந்த ரெண்டு அபிப்பிராயம், சவுதி போய் பார்த்தாலும் ஈஜிப்டுக்கு போய் பார்த்தாலும் வேறு வேறு நாடுகளுக்கு போய் பார்த்தாலும் இந்த ரெண்டு அபிப்பிராயம் கண்டிப்பா இருந்து வருது. இந்த ரெண்டு அபிப்பிராயத்துல எது சரி எது பிழை? ஏதோ ஒன்று சரியாயிருக்கும், ஏதோ ஒன்று பிழையாயிருக்கும். ரெண்டு சரியாயிக்கே அது ரெண்டு சரியா இருந்தா பின்பற்றுறது சிக்கலா. அதே கண்டிப்பா ஏதோ ஒன்று சரி ஏதோ ஒன்று பிழை. இனி அது இந்த ஏழு அபிப்பிராயம் சொல்லி கேட்கறத விட அதை இருந்து படிச்சா நல்லது. சும்மா ஒரு அபிப்பிராயம் சொல்லி வைங்க, அதுக்கு ஒரு ஆதாரமான சொல்லி விளக்கப்படுத்தி சொல்லுவோம். ஆனா ஒன்றே ஒன்றை மட்டுமே சொல்லி என்னன்னா, சமூக ரீதியான விஷயங்கள் இருக்குதானே, அதுல தனிநபர் முடிவு நடைமுறை சாத்தியம். அதை மட்டும் நாங்க விலகி கொண்டா முக்கியம். நல்லது. தனிநபராக செய்யக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு என்றால் இப்ப அவரு அவரோட விருப்பப்படி பின்பற்றும், ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்றலாம், ஒரு நம்பிக்கையான ஒரு ஆலிமை பின்பற்றலாம், எல்லாம் செய்யும். ஆனா ஒரு சமூக ரீதியான வேலையாக இருந்து இப்ப கஷ்டம், நடைமுறை சாத்தியம். உதாரணம் வச்சுக்கோங்களேன், சர்வதேச முறையை நான் பின்பற்றணும்னு நினைக்கிறேன். நடைமுறையில் உள்ள சிக்கல் என்னென்றால், உதாரணமா நாளைக்கு நோன்பு சர்வதேச பொறுப்பு, நான் என்ன விஷயம் கட்டாயம் பெருநாள் கொண்டாடும், ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் கொண்டாடும். எப்படி கொண்டாட கொண்டாடையே ஆள் இல்லை, நாம் மட்டும் இல்லாட்டி என்னோட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர்.
கொண்டாடு. இதுதான் இருக்கிற பிரச்சனை. அப்ப உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளை மட்டும் மிக பெரிதாக தான் கொண்டாடுறாங்க. தொடவாரனும் பெரிய கிரவுண்டா தொழுவிச்சார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரசூலுல்லாஹ் கிரவுண்ட்லயே தான் வளமையா தொழுவிப்பார். எனவே அந்த சுண்ணாவை செய்ய என்ன ஒரு அஞ்சு பத்து பேர் தான் இங்கும் சர்வதேச புரட்சி நடைமுறை சாத்தியம். எனவே என்ன செய்யலாம் என்றால் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சமூக ரீதியான முடிவு கீழே வாரதை பொறுத்து நான் நினைக்கிறேன். என் அபிப்பிராயம் அதான். ஏனென்றா இல்லாட்டி நடைமுறையில எப்படி செய்யறது? இல்லை நாங்க சும்மி இருந்துட்டு திங்கக்கிழமைக்கு எல்லாருடையும் சேர்ந்து பெருநாள் கொண்டாடுவோம்னு சொன்னால் சரிதான், அப்படி ஏழும் கூடாதுன்னு சொல்ல வரல. ஆனா ஒரு முழுமையான கருத்தை அல்ல, முழுமையாக பின்பற்றலாம். கருத்தை சரியா பின்பற்றலாம், நூறு வீதம் பின்பற்றலாம். நூறு வீதம் பின்பற்ற என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் பெருநாள் கொண்டாடும். இந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் திங்கக்கிழமையாலே உங்களோட அபிப்பிராயப்படி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடு. தனியே போய் ஒரு பத்து பேரும் பதினஞ்சு பேரும் சேர்ந்து கொண்டாடினா இப்ப நாங்க சொல்ல போறோம் இப்படி ரசூலுல்லாவுடைய சுண்ணாவை பின்பற்றுறதுன்னு சொல்லுவோம். அவங்க இல்லை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும் பெருநாளை அப்படின்னு. எனவே இதுல எப்படி எப்பண்டா இது எந்த